ஏ ஹலோ வணக்கம், நான் சரவணா. இந்த வீடியோல உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சம்பவம் காத்துட்டு இருக்கு. அது என்னன்னு இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கே தெரிஞ்சிடும், பொறுத்திருந்து பாருங்க.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
தமிழ்நாட்டில் இருக்கிற உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான Fisherman YouTubers எல்லாம் ஒரே இடத்துல ஒன்னா கூடி இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் அவங்களாம் யார் யாருன்னு பார்த்துட்டு வாங்க. சம்பவத்தை ஸ்டார்ட் பண்ணலாமா?
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Thengadal meenavan.
எல்லாருக்கும் வணக்கம். உங்களின் நான் காமராஜ் தொண்டி. எல்லாருக்கும் வணக்கம். தீவு மீனவன். நான் உள்ள போங்க.
அண்ணே அண்ணே அண்ணே, இப்படி தூக்குறேன்.
இல்ல இல்ல வேண்டாம். ஹாய் வணக்கம் கடலந்தன். எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லாத்துக்கும் வணக்கம். இந்திய பெருங்கடல் மீனவன்.
வணக்கம் Nagai meenavan.
இப்படி ஒரு சேனல் இருக்கா? வணக்கம் பாம்பன் பாலா.
ஹாய் மக்களே, Ungal meenavan கார்த்தி.
வணக்கம் Ungal meenavan.
வணக்கம் இண்டி Fisherman.
ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நிகால் லைஃப் ஸ்டைல்.
வணக்கம் குமரி மீனவன்.
வணக்கம் மீனவனுக்கு தங்கச்சி மேடம். அண்ணா அண்ணா இங்கே வர்றாங்க,
நீங்க போங்க.
நீங்க போங்க, சும்மா.
வணக்கம் திருச்செந்தூர் மீனவன். அனைவருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம் வங்கக்கடல் மீனவன். வணக்கம் ஜெனிஸ் பிளாக்ஸ்.
வணக்கம் சரவணன்.
ஹாய் வணக்கம் பிரிட்டோ நண்பர். வணக்கம் ஆனந்த்.
நண்பர்களுக்கு வணக்கம். Fisherman வாய்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள்.
வணக்கம், welcome to Tamil. எங்க போட்டுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன்.
கன்னியாகுமரி தான் சம்பவத்துக்கு சரியா இருக்கும்னு எல்லாரும் அங்க கிளம்பி போய் சி ஸ்டைல் அபிஷியல் அண்ணனோட போட் எடுத்துட்டு கடலுக்குள்ள போயிட்டோம். அதுக்காக அண்ணனுக்கு ஒரு மிகப்பெரிய thanks. கடல்ல கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் ட்ரோன் கேமராவை மேல பறக்க விட்டு அப்படியே கீழே இறக்குனா எங்க கையில ஒரு பெரிய பிளெக்ஸ் இருக்கு. அதுல மே 1ஆம் தேதி பெரிய அளவுல Fisherman ஃபெஸ்டிவல் நடத்த போறோம். அதோட அறிமுக விழாவை தான் இந்த இடத்துல திட்டமிட்டு சிறப்பாக நடத்திட்டு இருக்கோம். ஏன்னா கடல் தான் எங்கள் வீடுன்னு சும்மா ஒன்னும் சொல்லல.
வெள்ளி நிலாவே விளக்காயெரியும் கடல் தான் எங்கள் வீடு.
மீனவர்களுக்காக மீனவர்களே நடத்தும் பிரம்மாண்டமான திருவிழாவா இருக்க போகுது. ஏன்னா இது வரைக்கும் உங்களோட பெருமைகளை நாங்க வெளி உலகத்துக்கு சொல்றோம்னு வந்தவங்க யாரும் அவ்வளவு சிறப்பா ஒன்னும் சொல்லல. அதனால நீங்க கொஞ்சம் நவருங்க. அவங்க அவங்க விஷயத்த அவங்க அவங்க சொன்னாதான் கரெக்டா இருக்கும். அதனால எங்களோட பெருமைகளை சொல்ல நாங்களே வந்துட்டோம். இந்த தடவை சும்மாலாம் இல்ல, காதுல இறங்குற மாதிரி அழுத்தி தான் சொல்ல போறோம். ஏன்னா இது வரைக்கும் நான் பார்த்ததுல ஒரு பக்கம் Fisherman ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு சோகமாவும், இன்னொரு பக்கம் அவங்க ரொம்ப கரடு முரடானவங்க, சும்மா சும்மா சண்டைக்கு வருவாங்கன்னு தப்பாவும் தான் காட்டியிருக்காங்க. அங்க வந்து பாருங்க, எங்களுக்குள்ள எத்தனை டாக்டர், எத்தனை இன்ஜினியர், எத்தனை ஆக்டர், எத்தனை டைரக்டர், எத்தனை சிங்கர், எத்தனை மியூசிக் டைரக்டர், எத்தனை டீச்சர், எத்தனை மாஸ்டர்ஸ், இதுக்கெல்லாம் மேல எத்தனை நல்ல நல்ல மனிதர்கள் இருக்காங்கன்னு.
அங்க வந்து பாருங்க. ஒரு புயல் மழை வந்தா கூட்டமா அங்க வந்து தேவைப்பட்டது எல்லாத்தையும் பண்ணிட்டு அசிங்கப்பட்டு போவாங்க. அசிங்கப்பட்டாங்களா இது எப்போ ப்ரோன்னு கேட்டீங்கன்னா வீடியோவாவே இருக்கு. சரி அதெல்லாம் வேணா, வேற கதை. நான் இவ்வளவு பேசுறேனே, நான் ஒரு பிசர்மேனே இல்ல, வேற வேலை பார்த்துட்டு இருக்கேன். இருந்தாலும் நான் ஏன் இவ்வளவு ஆதரவா பேசுறேன்னா, எனக்கு இன்னொரு ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா நான் பிசர்மேனா பிறக்க தான் ஆசைப்படுறேன். ஏன்னா
வெள்ளி நிலாவே விளக்காயெறியும் கடல் தான் எங்கள் வீடு.
சோ மக்களே, மே 1 தரமான சம்பவங்கள் காத்துட்டு இருக்கு. நீங்க எதிர்பார்த்ததோட தரமா இருக்கும். எங்க நடத்தலாம் எங்க நடத்தலாம் எல்லாரும் வர்றதுக்கு ஈஸியா இருக்கும்னு பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும். கண்டிப்பா எல்லாரும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோம். மறக்காம எல்லாரும் வந்துருங்க. #FishermanDigitalFestival.
ஆடாத கால்களும் ஆடுமையா, எங்கள் காதோரம் கடற்புற பாடுமையா. வங்காள கரையோரம் வாருமையா, எங்க பாய்மர விளையாட்ட பாருமையா. கும்பேசூரா வேட்டையாடும் கடல் ராசானா, கடல் ராசானா, ரத்தம் சிந்தி முத்து குளித்திடும் கடல் ராசானா மரியனா. நெத்திலி குழம்பு வாட ஹே, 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 எங்க நீரோடி காத்துல வீசுமையா. ஒத்த மர கள்ளும் உப்பு கருவாடும் சித்தம் குளிர்ந்திடும் போதையா. ஏக்கம் கொண்டு அவி அழுதிட கோபம் கொண்டு வித்தைகள் காட்டும் கோமாளினா. ஏக்கம் கொண்டு அவி அழுதிட கோபம் கொண்டு வித்தைகள் காட்டும் கோமாளினா.